பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
என்ன செல்வி, ரொம்ப தூர பிரயாணமா? துணிமணிகளெல்லாம் பெட்டியில எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கியே.
வா மரகதம், பிள்ளைங்க ஆசைப்படுறாங்க, அதான் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். எப்படியும் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் வருவோம்.
ஹம், நினைச்ச உடனே கிளம்ப உன்னாலதான் முடியும்.
என்ன உனக்குள்ளேயே பேசிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல செல்வி.
மரகதம், நானே உன்னைய வந்து பார்க்கணும்னு இருந்தேன்.
ஏன், என்ன விஷயம்?
அதென்ன, அன்னைக்கு சரளா கிட்ட சந்தையில வச்சு காரசாரமா பேசுனியாமே, என்ன விஷயம்?
அதை விடு செல்வி, நானே இப்பதான் அதை மறந்துட்டு இருக்கேன்.
என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நானும் அது போல பிரச்சனையில மாட்டாம சூதானமா இருப்பேன்ல.
பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் இல்ல செல்வி. எங்க கழனியில கடலைய அறுக்க ஆள் தேவைப்பட்டாங்க. அது விஷயமா சரளா கிட்ட உதவி கேட்டேன்.
ம், அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
ம்,
அட சொல்லுன்னா.
நான் இன்னும் அந்த காலத்து ஆளாவே இருக்கேனா, பழைய முறையையே கடைபிடிக்கிறேனா. அவ சொன்னதும் எனக்கு சுர்ருன்னு கோவம் வந்துடுச்சு. ரெண்டு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன்.
மரகதம், நான் சொல்றத கோவிக்காம கேளேன். சரளா சொல்றதும் வாஸ்தவம் தானே?
என்ன செல்வி, நீயும் இப்படி பேசுற? ஆளுங்க கூட நாலு பேர் இருந்தாதானே கடலைய அறுத்து தரம் பிரிச்சு மூட்டைய கட்டின்னு இன்னும் எம்புட்டு வேலைங்க இருக்கு.
மரகதம், நிலக்கடலை சாகுபடியில விதைப்புல இருந்து அறுவடை வரைக்கும் நமக்கு உதவ பல எந்திரங்க இருக்கு புள்ள.
இருக்கலாம், ஆனா செலவு?
இந்த எந்திரங்களை பயன்படுத்துறதால நமக்கு லாபம் தான் அதிகம், வீண் செலவு குறையுது.
அது எப்படி செல்வி?
அதுக்கு நீ முதல்ல என்னென்ன எந்திரங்க இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும்னு புரிஞ்சுக்கணும்.
சரி சொல்லு, அதையும் கேட்போம்.
நான் சொல்றதை விட இந்த துறையில இருக்கிறவங்க சொன்னா உனக்கு இன்னும் ரொம்ப தெளிவா புரியும். நிலக்கடலை சாகுபடியில் பண்ணை இயந்திரங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் த மார்கரெட் அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க மரகதம்.
வேளாண்மையில் குறிப்பாக வேர்க்கடலையில் மேம்படுத்தப்பட்ட பண்ணை கருவிகளை எப்படி உபயோகப்படுத்துறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய பயிரில் பங்கு வகிக்கிறது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை. அதுவும் ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்டில் நமக்கு வேர்க்கடலை தான் ஒரு முக்கிய பயிராக கருதப்படுது. அப்படி இருக்கப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றிலும் பெருகி வர்ற பெரிய பெரிய நகரங்கள் இருக்கிறதுனால வேலைக்கு தேவையான ஆட்கள் கிடைக்கிறது ரொம்ப கடினம். நமக்கு வந்து சாதாரணமாக டெய்லி உழவுலேருந்து அறுவடை வரைக்குமே எவ்வளவோ வேலைகள் இருக்குது. அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் செய்கிறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா வேலை ஆட்கள் கிடைக்கிறதில்ல. அவங்களே முழு குடும்பமாக அதில் ஒவ்வொரு தொழில்நுட்பத்தையும் கடைபிடிக்கிறதுக்கு ஈடுபடுத்திக்கிட்டா கூட சில விஷயங்களில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கப்ப இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு நமக்கு மேம்படுத்தப்பட்ட பண்ணை கருவிகளை உபயோகிக்கிறப்ப அவங்க கட்டாயம் விவசாயத்தை வந்து எளிதாகவும் ஒரு ஆர்வமான தொழிலாகவும் அவங்க கொண்டு போக முடியும். அப்படி இருக்கப்ப பேசிக்காக நமக்கு வந்து முதன்மை உழவுக்கான இயந்திரங்கள் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். உளிக்கலப்பை உளிக்கலப்பை எதுக்காக யூஸ் பண்ணோம்னா ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடி ஆழமாக உழவு செய்கிறதுக்கு. இதனால் மண்ணோட தன்மை வந்து நெகிழ்வாக ஈஸியாக பயிர் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர எளிதாக இருக்கும். நம்ம மேனுவலாக ஏர் மூலமாக ஓட்டுறப்ப அந்த அளவுக்கு நமக்கு நெகிழ்வாக இருக்காது. அதுவும் இப்போ இருக்க சூழ்நிலையில் நமக்கு அதுக்குரிய மாடுகளும் கிடைக்கிறதில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐந்து கலப்பை. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கோக்கி இருக்கும். இது ஒரு அடி ஆழத்துக்கு மேலே உழவு செய்யும். இதனால மண்ணில் இருக்கக்கூடிய இறுக்கம் வந்து ரொம்ப குறையும். மேலும் என்னென்ன பயன்கள் இருக்குன்னா மண் நெகிழ்வுத்தன்மையோடு இருக்கிறதுனால பயிர் வந்து ஆரோக்கியமாக வளரும். ஈரப்பதம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும், எளிதாக வெளியிடாது. சத்துக்கள் வந்து பயிர்கள் எடுத்துக்கொள்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மண்புழுக்கோட பெருக்கம் வந்து ஜாஸ்தி ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி நம்ம கட்டாயம் பண்ணோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி செய்யும் கொள்கலன் இருக்குது. இது நம்ம தேவைக்கேற்ப பத்து கிலோலேருந்து நூறு கிலோ வரைக்கும் நம்ம வாங்கிக்கிடலாம். இதனால என்ன பயன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம வந்து மேனுவலாக செய்கிறப்ப வந்து ஒழுங்காக மிக்ஸ் பண்ண மாட்டோம். நம்ம ஒழுங்காக சில முறைகளை பராமரிக்கலைன்னா நமக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஆனால் இந்த மாதிரி விதை நேர்த்தி செய்யும் கொள்கலனை நம்ம யூஸ் பண்ணுறப்ப நமக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் நோயிலிருந்தெல்லாமே நம்ம தவிர்க்கலாம். விதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேர்த்தி செய்யக்கூடிய மருந்துகளை வந்து ஈஸியாக நேர்த்தியாக மிக்ஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேரடி கடலை மற்றும் உரம் விடும் கருவி. இதோட பயன் என்னன்னா சீரான இடைவெளியில் நமக்கு வந்து விதைகள் விழும் மண்ணில் கரெக்டாக அது மண்ணும் அணைச்சி கொண்டு போகும். நம்ம வந்து மனிதர்கள் வந்து கையினால் செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சுட்டே போவோம். எந்த அளவுக்கு சீராக பண்ணுறோம், அந்த வேலையாட்கள் ஒழுங்காக பண்ணலன்னா சீராக வராது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விதையோட அளவும் குறையும். ஆனால் நாம் மேனுவலாக பண்ணுறப்ப கொஞ்சம் முன்ன பின்ன விதையோட அளவு ஜாஸ்தியாகும். இல்லைன்னா அதில் வந்து கரெக்டாக அந்த இடைவெளி எல்லாமே வராது. வரிசை முறையில் வந்து விதைப்பு செய்யலாம். இதனால் வீடிங் பண்ணுறது ரொம்ப எளிது. மண்ணை அணைக்கிறது வருங்காலங்களில் நம்ம வந்து களை எடுத்து மண் அணைக்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். உரம் வந்து துல்லியமாக பயிரோட மேற்பகுதியில் தேவையான அளவில் மட்டும் கிடைக்கிற மாதிரி செய்யலாம். நிலக்கடலை களை எடுக்கிற கருவி. அடுத்து வந்து நிலக்கடலைக்கு தேவையான அந்தந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து தெளிப்பான், உரம் மருந்து எல்லாமே என்ன தெளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம், எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி இதெல்லாமே வந்து நம்ம அந்தந்த ஸ்டேஜில் கட்டாயம் பண்ணணும். மேனுவலாக பண்ணுறப்ப ஒழுங்காக பண்ண மாட்டோம். பூஞ்சான் கொல்லி, நுண்ணூட்டச்சத்துக்கள் கரெக்டாக கிடைக்கிறதுக்கு, இயற்கை இடுபொருட்களை வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு கட்டாயம் தெளிப்பான் யூஸ் பண்ணோம். நிலக்கடலை அறுவடை செய்யும் கருவிகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பவர் டில்லரால் இயங்கக்கூடிய நிலக்கடலை அறுவடை இயந்திரங்கள் இருக்குது. நாளொன்றுக்கு ரெண்டு ஏக்கர் பண்ணலாம். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் முதல் கிடைக்குது. செலவு ஒரு ஹெக்டேருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் செலவாகுது. இதோட சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா எல்லா ரகத்துக்கும் ஏற்றது. இந்த கருவியை இயக்கிறதுக்கு பத்துலேருந்து இருபத்தோரு குதிரை திறன் போதுமான அளவு அந்த ஆற்றல். நேரம் சேமிப்பு வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாக செய்கிறப்ப தொண்ணூறு பர்சன்டேஜ் தேவைப்படும். செலவோட மதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் தான் ஆகும். அடுத்து டிராக்டரால் இயங்கக்கூடிய நிலக்கடலை தோண்டும் கருவி. இது வந்து நிலக்கடலையை செடியிலேருந்து அறுவடை செய்ய உபயோகப்படுத்தக்கூடியது. நாளொன்றுக்கு ரெண்டு ஹெக்டேர் நிலத்திலிருந்து அறுவடை செய்ய முடியுது. ரெண்டு அடி நீளம், ரெண்டு புள்ளி ஒன்று அடி அகலம் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு கிலோ. இதோட விலை ஒன்றரை லட்சத்தில் கிடைக்குது. இந்த அமைப்பு எப்படி இருக்கும்னா மண்ணை தோண்டி நிலக்கடலை செடிகளை வந்து அறுவடை செய்யக்கூடிய அளவில் இருக்கும். மேலும் செடிகளை மண்ணை விட்டு மேலே எடுத்து சொல்கிறப்ப முட்கள் போன்ற அமைப்பு இதில் இருக்க ஒட்டி இருக்கக்கூடிய ஈர மண் எல்லாமே அகற்றி தட்டி விடுற மாதிரி இருக்கும். பின்பு செடியை வந்து வரிசையாகவே போட்டுட்டு போயிடும் நமக்கு கழனியில். இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு குதிரை திறன் கொண்ட டிராக்டரால் இயக்கக்கூடியது. இக்கருவியை இயக்கிறதுக்கு டிராக்டர் ஓட்டுநரும் ஒரு உதவியாளரும் போதும். இக்கருவியை இயக்கிறதுக்கு டிராக்டர் பார்த்திங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கு அறுவடை செய்கிறதுக்கு அறநூறுரூபா செலவு இருந்தால் போதும். அறநூறுரூபா வந்து அந்த டிராக்டர் வாடகை கட்டணம் நம்ம செலுத்தினா போதும் உத்தேசமாக. இது வந்து மேனுவலாக செய்யக்கூடிய முறையை ஒப்பிடும்போது முப்பத்தி ரெண்டு விழுக்காடு செலவு வந்து நமக்கு குறையுது. அடுத்து தொண்ணூத்தாறு விழுக்காடு நேரம் வந்து மீதமாகிறது. நிலக்கடலை செடியை வந்து காயிலிருந்து பிரிக்கக்கூடிய கருவி. நிலக்கடலை காயிலிருந்து பிரிக்கக்கூடிய கருவி வந்து பார்த்திங்கன்னா நாளொன்றுக்கு ஒரு ஏக்கர்லேருந்து வரக்கூடிய காய்களை பிரிக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி மேம்படுத்தப்பட்ட பண்ணை கருவிகளை யூஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு வருமானம் வீணாக போகிறத தவிர்க்கலாம். ஒரு ஹெக்டேருக்கு ஏழாயிரம் ரூபாய் தான் செலவாகும். சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஏற்றது. காய் பிரித்தெடுக்கப்பட்ட செடிகளை வந்து தீவனமாக தாராளமாக நம்ம கால்நடைக்கு உபயோகப்படுத்தலாம். காயை பிரித்தெடுக்கக்கூடிய திறன் வந்து நூறு சதவீதம் இருக்கும். பிரித்தெடுக்கப்பட்ட காயோட சேதாரம் ரெண்டு சதவீதத்தை விட கம்மி தான். வேலையாட்களோட சேமிப்பு முப்பத்தேழு சதவீதம் இருக்கும். செலவில் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பதினேழு பர்சன்டேஜ் வரைக்கும் சேமிப்பு பண்ணலாம். மேலும் இதோட எடை வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பது கிலோ இருக்கும் அந்த மெஷினோட எடை. இந்த நிலக்கடலை பிரித்தெடுக்கக்கூடிய கருவியோட அமைப்பு எப்படி இருக்கும்னா, இது வந்து பலமுனை கொண்ட சுழலும் உருளை கருவியாக இருக்கும். அதிலே ஜல்லடெல்லாம் பொருத்தி இருக்கும். முன்னும் பின்னும் ஆடக்கூடிய பல்வேறு ஜல்லடைகள் இருக்கும். இதை இயக்கிறதுக்கு ஐந்து குதிரை திறன் கொண்ட மின்சார மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். அறுவடை செய்த செடியை வந்து இந்த இயந்திரத்துக்குள்ள நம்ம வந்து விடுறப்ப அந்த உருளைகளில் இருக்க முனைகள் வந்து குறுக்கு நெருக்கமாக நமக்கு இருக்கிறது வந்து அந்த காய்களை மட்டும் பிரித்து போட்டுரும். நம்ம செடி கையிலே தான் இருக்கும். பிரித்தெடுக்கப்பட்ட காய்கள் வந்து உள்ளே இருக்க ஜல்லடை மேலே விழுகுது. இதனால் அதில் இருக்க மண் தனியாக காய் தனியாக விழுகுது. அறுவடை செஞ்ச உடனே வந்து நாம் காய்களை பிரிச்செடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு அதில் இருக்க மண் வந்து உதிர்ற அளவுக்கு இருக்கணும். அது ஆனால் வேரோட ஈரத்தன்மையும் நமக்கு குறையக்கூடாது. இதனால் நமக்கு வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் செலவில் வந்து நமக்கு குறையுது. இந்த கருவியை யூஸ் பண்ணுறதுனால எழுபது விழுக்காடு நமக்கு வந்து நேரம் மிச்சமாகுது. நிலக்கடலை உடைக்கும் கருவி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக இருக்குது. மேனுவலாகவும் இருக்குது, ஃபுல்லாக மெக்கனைஸ்டாகவும் இருக்குது. இதில் வந்து மேனுவல் வந்து பார்த்திங்கன்னா சிட்டிங் டைப்பாக இருக்கும், சின்னதாகவும் இருக்குது. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறு கிலோலேருந்து ரெண்டு டன் வரைக்கும் பிரிக்கிற அளவுக்கு இருக்குது. மேனுவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நேரத்துக்கு அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ போட்டு உடைக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப பார்த்திங்கன்னா எப்போவெல்லாம் விதை தேவைப்படுதோ அந்த டைமில் வந்து நம்ம மேனுவல் டைப்பில் போட்டு உடச்சிக்கலாம். அந்த சிட்டிங் டைப்பில் அஞ்சுலேருந்து பத்து கிலோ நாமளே போய் வேர்க்கடலையை நாம் கழனியில் மேனுவல் டைப்பில் நம்ம விதை நடவு செய்கிறப்ப மெக்கனைஸ்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க அந்த தோல் எல்லாத்தையுமே தனியாக பிரிச்சிடும், பொக்குக்காய் எல்லாத்தையுமே தனியாக பிரிச்சிடும். ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக கிரேடர்லாம் இருக்கிறதுனால நமக்கு வந்து சரியான விதை எல்லாமே சரியாகவே பிரித்து கொடுத்துடும். அந்த மாதிரி மேம்படுத்தப்பட்ட பண்ணை கருவிகளை உபயோகிக்கிறப்ப நம்ம வந்து பண்ணை வேலைகளை ரொம்ப எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்யலாம். வேலை செய்கிறதே வந்து நமக்கு கஷ்டமாக இருக்காது.
என்ன மரகதம், நிலக்கடலை சாகுபடியில் பண்ணை இயந்திரங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் த.மார்க்ரெட் அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்க. இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமா செல்வி, எல்லா விவரங்களையும் கவனமா கேட்டுக்கிட்டேன். உளி கலப்ப, மண் கலப்ப இதையெல்லாம் பயன்படுத்துறதால மண்ணுக்கும் பயிருக்கும் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு அருமையா எடுத்து சொன்னாங்களே. விதை நேர்த்தி செய்யவும் கருவி இருக்கு பாரேன்.
ஆமா மரகதம், இது போல எந்திரங்களை பயன்படுத்துறதால பயிர் இழப்பு குறையுதுன்னு சொன்னாங்களே, அத கவனிச்சியா?
ஆமா, சீரா உரமிடும் கருவி, கடலைய பிரித்தெடுக்கும் கருவின்னு இவங்க ஒவ்வொன்னா எடுத்து சொல்ல சொல்ல
ம், ஏன் நிறுத்திட்ட?
நான் இன்னும் அந்த காலத்து ஆளாவே இருக்கேனோன்னு எனக்கே தோணுது.
விடு மரகதம், இப்பதான் இந்த கருவிகளை பத்தின முழு தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டியே.
சரியாத்தான் சொல்ற. இது போல எந்திரங்களை பயன்படுத்தும் போது நமக்கு நிறைஞ்ச லாபம் கிடைக்கும் போது நாம தான் இதெல்லாம் சரியா பயன்படுத்திக்கணும்.
ம், மரகதம் இப்பதான் தெளிவா பேசுறா.
தெளிவா பேசுறது மட்டும் இல்ல செல்வி, தெளிவா செயல்படவும் போறேன். சரி, நான் முத வேளாண் அலுவலகம் போய் எந்திரங்க எப்ப கிடைக்கும், எப்படி வாங்கி பயன்படுத்தணும் எல்லாம் கேட்கணும். நான் வரேன் செல்வி.
அட, மத்தாப்பு மாதிரி புரிஞ்சிட்டு போறாளே எங்க மரகதம்.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். மேட்டுக்குவியல முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியட்ட பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியல முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு முறியட்ட பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. ஊட்டமேற்றிய உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நவீன காய்கறி சாகுபடி முறைகள். இந்தியாவின் காய்கறி உற்பத்தி உலக தேவையில் பதினைந்து சதவீதத்தை பூர்த்தி செய்கின்றது. தமிழ்நாட்டில் காய்கறி பயிர்கள் தர்மபுரி, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோயமுத்தூர், மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. காய்கறிகளில் புரதம், வைட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் தாது உப்புக்கள் அதிக அளவில் உள்ளது. ஒரு நாளைக்கு ஒரு நபர் சுமார் முன்னூறு கிராம் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும் என ஆய்வுகள் கூறுகின்றன. ஆனால் தற்போதைய சூழலில் ஒரு மனிதனுக்கு இருநூற்று இருபது கிராம் காய்கறிகள் மட்டுமே கிடைக்கின்றன. பெருகி வரும் மக்கள் தொகையின் தேவையை நிறைவேற்ற காய்கறி உற்பத்தியை பெருக்க வேண்டும். குறைந்து வரும் நிலப்பரப்பில் குறைந்த மண் வளத்தை கொண்டு காய்கறி உற்பத்தியை அதிகரிப்பதே நமது குறிக்கோளாகும். எனவே பல்வேறு சாகுபடி முறைகளை பின்பற்றி காய்கறி உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அவற்றில் முக்கியமான சிலவற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலில் துல்லிய பண்ணைய முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். துல்லிய பண்ணையத்தில் தொலையுணர்வு தொழில்நுட்பம், உளிக்கலப்பை ஆழ் உழவு முறை, உயர் விளைச்சல் தரவல்ல வீரிய ஒட்டு ரகங்களின் பயன்பாடு, நிழல் வலை மற்றும் குழித்தட்டு நாற்றங்கால், குறிப்பிட்ட பயிர் எண்ணிக்கை, சொட்டு நீர் பாசன முறை, திரவ வழி உரமிடுதல், பரிந்துரைக்கப்பட்ட உயிர் உரங்கள், சீரான பயிர் பாதுகாப்பு முறைகள், அறுவடை தரம் பிரித்தல், நவீன விளைபொருட்கள் சேமிப்பு கலன் மற்றும் கூடைகளில் சந்தைக்கு எடுத்து செல்லுதல் போன்ற நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு காய்கறி சாகுபடி செய்யப்படுகிறது. அடுத்து பசுமை குடில் முறை. ஆண்டு முழுவதும் பல்வேறு வகையான காய்கறிகளை பயிரிட தேவையான தட்பவெட்ப நிலை அனைத்து இடங்களிலும் ஒரே சீராக இருப்பதில்லை. உதாரணமாக தக்காளி, கொத்தமல்லி போன்ற காய்கறிகளை வறண்ட கோடையிலும் அதிக மழை பெய்கின்ற பருவத்திலும் வயல்வெளிகளில் லாபகரமாக பயிரிடுவதற்கு சாதகமான தட்பவெப்பநிலை அமைவதில்லை. இந்நிலையை போக்க வேண்டுமெனில் பசுமை குடில் சாகுபடியை பின்பற்ற வேண்டும். பசுமை கூடாரங்களில் ஆண்டு முழுவதும் காய்கறிகளை உற்பத்தி செய்து பயன்பெறலாம். பசுமை குடில் மற்றும் நிழல் வலை குடில் அமைப்பதற்கு செலவு மிக அதிகம் என்பதால் அரசு துறைகள் மற்றும் தேசிய தோட்டக்கலை வாரியம் மூலம் பசுமை குடில் அமைக்க விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்படுகிறது. பசுமை குடிலில் தக்காளி, குடைமிளகாய், மிளகாய், வெள்ளரி, ஊறுகாய் வெள்ளரி, பூக்கோசு, முட்டைக்கோசு, கீரைகள் உள்ளிட்ட காய்கறி பயிர்களை ஆண்டு முழுவதும் பயிரிடலாம். பசுமை குடில் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றது. முதலில் குறைந்த முதலீட்டில் அமைக்கப்படும் பசுமை குடில் பற்றி அறிந்து கொள்ளலாம். இவ்வகை அமைப்பில் சூழ்நிலை காரணிகளை கட்டுப்படுத்த எவ்வித கருவிகளும் பயன்படுத்தப்படுவதில்லை. தாழ்வான மலை பிரதேசங்களில் குளிர்காலங்களில் மட்டும் குடிலின் மேற்கூரை முழுவதுமாக மூடப்பட்டிருக்கும். பகல் நேரத்தில் நிலவும் தட்பவெட்ப சூழ்நிலையையும் சூரிய ஒளியின் தாக்கத்தையும் பொறுத்து கதவுகள் அல்லது ஜன்னல்கள் திறந்து வைக்கப்படும். இரண்டாவது, மிதமான செலவில் அமைக்கப்படும் பசுமை குடில். இவ்வகை குடில் அமைப்பில் தட்பவெட்ப நிலையை சீர்படுத்த இயலும். அதாவது கோடை காலங்களில் மின்விசிறி, நிழல் வலைகள் மற்றும் தெளிப்பு பாசன வசதி மூலம் அடிக்கடி நீர் பாய்ச்சி குடிலுக்குள் வெப்பநிலையை சீர் செய்யலாம். குளிர்காலங்களில் வெப்பக்காற்றை செலுத்தி வெப்பநிலையை சீரான நிலையில் வைக்கலாம். அடுத்து மூன்றாவதாக அதிக செலவில் அமைக்கப்படும் பசுமை குடில். இவ்வகை குடிலில் தட்பவெட்ப நிலையை முற்றிலும் தானியங்கி மூலம் கட்டுப்படுத்தலாம். நீர் மேலாண்மை முழுவதும் தானியங்கி அல்லது கணினி மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. நிழல் வலைக்குடில் என்பது வலையால் பின்னப்பட்ட தேவையான சூரிய ஒளி, ஈரப்பதம் மற்றும் காற்று புகக்கூடிய ஒரு அமைப்பாகும். இது பயிர்களின் வளர்ச்சிக்கேற்ற தட்பவெப்ப நிலையை அமைத்து தருகின்றது. இதன் மூலம் பருவமில்லா காலங்களிலும் பயிர் செய்வதால் ஆண்டு முழுவதும் நமக்கு தேவையான காய்கறி வகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. இதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன? காய்கறி மற்றும் பழமர நாற்றங்கால் அமைக்கலாம். கோடை காலங்களில் அதிக விளைச்சல் கிடைக்கும். பூச்சி மற்றும் நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கை சீற்றங்களான சூறாவளி, மழை, பனி மற்றும் விலங்குகளிடமிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். திசு வளர்ப்பு செடிகளை கடினப்படுத்த உதவுகின்றது. நிழல் வலைகளுக்கு ஏற்ற காய்கறி பயிர்கள் என்னென்ன? கத்தரி, மிளகாய், தக்காளி, வெண்டை, கொத்தவரை, குத்து அவரை, காலிஃப்ளவர், முட்டைகோசு, லெட்டூஸ், பிரக்கோலி, முள்ளங்கி, பீட்ரூட் மற்றும் கீரை வகைகள் நிழல் வலை குடிலில் சாகுபடி செய்ய ஏற்ற காய்கறி பயிர்களாகும். வீட்டு காய்கறி தோட்டமானது வீட்டின் பின்புறத்தில் வீணாகும் நீரை கொண்டு காய்கறிகளை வளர்த்தலாகும். இது ஊட்டச்சத்து தோட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. தோட்டத்தின் அளவு மற்றும் வடிவமானது நிலத்தின் அளவு மற்றும் குடும்பத்தினரின் எண்ணிக்கையை பொறுத்ததாகும். ஐந்து பேர் கொண்ட குடும்பத்தினருக்கு ஐந்து சென்ட் இடம் போதுமானது. இது ஆண்டு முழுவதும் காய்கறிகளை கொடுக்க வல்லது. நிலத்தை மண்வெட்டியின் உதவியால் ஒரு அடி ஆழத்திற்கு நன்கு கொத்தி கிளறிவிட வேண்டும். அவற்றிலுள்ள கற்கள், முட்கள், முட்செடிகள், களைகள் ஆகியவற்றை அப்புறப்படுத்திய பின்னர் ஐந்து சென்ட் பரப்பளவிற்கு ஐநூறு கிலோ என்ற அளவில் மக்கிய தொழு உரம் போட்டு நன்கு கலந்துவிட வேண்டும். பிறகு நாற்பத்தி ஐந்து அல்லது அறுபது சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்கள் அமைக்க வேண்டும். பார்களுக்கு பதிலாக சிறு பாத்திகளும் அமைத்துக் கொள்ளலாம். இதில் தக்காளி, கத்தரி, மிளகாய், வெண்டை, பெரிய வெங்காயம், சிறிய வெங்காயம், பாகற்காய், புடலங்காய், பீர்க்கன்காய், சுரைக்காய், கீரை வகைகள், பந்தல் அவரை, குத்து அவரை, முள்ளங்கி, கறிவேப்பிலை, காய்கறி தட்டை, முருங்கை, கொத்தவரை, மரவள்ளிக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சிறு கிழங்கு, கொத்தமல்லி, காலிஃபிளவர் போன்றவற்றை வளர்க்கலாம். மாடித்தோட்டம் மன மகிழ்ச்சிக்கும் இளைப்பாறுவதற்கும் தோட்டம் உகந்ததாகும். ஆனால் பெருநகரங்களில் தோட்டங்கள் அமைப்பதற்கு ஏற்ற இடம் அமைவது கடினம். எனவே தற்பொழுது வீட்டிற்குள் தோட்டம் அமைக்கும் முறை பிரசித்தி பெற்று வருகின்றது. குறிப்பாக வீட்டு மாடியின் மீது தோட்டம் அமைப்பது தனி கலையாகும். மாடித் தோட்டத்திற்கு ஏற்ற பயிர்கள் என்னென்ன? மாடித் தோட்டத்திற்கான பயிர்களை தேர்வு செய்யும் பொழுது அவற்றின் வேர் மேலோட்டமாக வளரும் தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். ஏனெனில் வேர் ஆழமாக சென்றால் கூரையை பாதித்துவிடும். மாடித்தோட்டத்தில் கத்தரி, மிளகாய், தக்காளி, வெண்டை, கொத்தவரை, குத்து அவரை, காலிஃப்ளவர், முட்டைகோஸ், லெட்டூஸ், பிரக்கோலி, முள்ளங்கி, பீட்ரூட் மற்றும் கீரை வகைகளை பயிரிடலாம். கொள்கலன்களை தேர்வு செய்யும் பொழுது கூரையின் தாங்கும் தன்மையை கருத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக மண் கொள்கலன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மண் சட்டிகள் பல்வேறு வடிவத்திலும் அளவுகளிலும் கிடைக்கின்றன. கூரையின் தாங்கும் தன்மை குறைவாக இருந்தால் நெகிழி மற்றும் நார்க்கண்ணாடி கொள்கலன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கொள்கலன்களின் அளவு தேர்வு செய்யும் செடியின் வளரும் தன்மையை பொறுத்ததாகும். நன்கு உயரமாகவும் வேர் ஆழமாகவும் செல்லும் தன்மையுள்ள செடிகளுக்கு சற்று பெரிய அளவும், சிறிய செடிகளுக்கு சிறிய அளவும் உள்ள கொள்கலன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கொள்கலனில் நீர் வெளியேறுவதற்காக அமைக்கப்பட்ட துளையில் சிறிய வளைந்த துவாரம் வைக்க வேண்டும். இது துளையில் மண் அடைத்து கொண்டு நீரானது கொள்கலனில் தேங்குவதை தவிர்க்கும். அடிபாகத்தில் மணலை இட வேண்டும். அதற்கு மேல் மண் மற்றும் மக்கிய தொழு எருவை இட வேண்டும். கொள்கலனின் மேற்பகுதியில் இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் அளவு காலியாக விட வேண்டும். இது நீர் பாய்ச்சும் பொழுது தண்ணீர் வெளியேறாமல் தடுக்க உதவும். செடிகளை நடும்போது கொள்கலனின் மையப்பகுதியில் இளம் நாற்றுகளை அல்லது விதைகளை நட வேண்டும். இவ்வாறு செய்வதால் நாற்றுகளில் காயம் ஏற்படுவது தவிர்க்கப்படுகின்றது. நாற்றுகளை நட்ட பிறகு அதன் இருபுறமும் மண்ணை நன்றாக அமுத்திவிட்டு நாற்றுகள் முன்பின் ஆடாமல் செய்ய வேண்டும். இளம் நாற்று பருவத்தில் பூவாளி மூலம் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இவ்வாறு தயார் செய்யப்பட்ட கொள்கலனை ஏழு முதல் பத்து நாட்கள் நிழலில் வைத்து பின் சூரிய ஒளி உள்ள இடத்தில் வைக்க வேண்டும். செம்மண், மண்புழு எரு மற்றும் மக்கிய தென்னை நார் கழிவு ஆகியவற்றை இரண்டு is to ஒன்று is to இரண்டு என்ற விகிதத்தில் கலந்தும் பயன்படுத்தலாம். இத்துடன் உயிர் உரங்களையும் சேர்த்து கொள்ளலாம். செங்குத்து தோட்டம், அதாவது வீட்டின் முன்புறம் மற்றும் பின்புறத்திலும் மொட்டை மாடியிலும் இட வசதி இல்லாதவர்கள் சூரிய வெளிச்சம் பெறக்கூடிய பதினான்கு அல்லது பதினைந்து சதுர அடி இடத்தில் கூட காய்கறிகளை பயிரிடலாம். இரண்டு மீட்டர் நீளம், ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் மற்றும் இருபது சென்டிமீட்டர் அகலம் கொண்ட இரண்டு அடுக்கு இரும்பு ஸ்டாண்டை செய்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு அடுக்கிற்கு ஐந்து என்ற வீதம் இரண்டு அடுக்கிற்கு பத்து விதமான காய்கறி பயிர்களை பத்து தொட்டிகளில் பயிரிட்டு பயன்பெறலாம். இதற்கு செங்குத்து தோட்டம் என்று பெயர். இது ஒவ்வொரு வீடுகளிலும் எளிதாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு சிறந்த முறையாகும்.
மண்ணில்லா முறையிலும் காய்கறிகளை சாகுபடி செய்யலாம். மணல், சரளை, நீர், காற்று, மூடுபனி போன்றவற்றை கொண்டு காய்கறிகளை வளர்ப்பதாகும். அண்மை காலம் வரை செங்குத்து பண்ணையம் அல்லது நகர்ப்புற வேளாண்மை என்பது ஒரு அறிவியல் கனவாகவே இருந்தது என்பது உண்மை. ஆனால் இம்முறைகள் அதிக அளவில் மக்களால் விரும்பப்படுவதாகவும் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமானதாகவும் உள்ளன. இவை பெருநகரங்களில் உள்ள சந்தைகளின் தேவையை பூர்த்தி செய்யும் வல்லமை பெற்றுள்ளதால் வணிக ரீதியான சாகுபடி முறையாகவும் மாறியுள்ளது. இந்த உற்பத்தி முறைகளை கடைபிடித்து காய்கறிகளின் உற்பத்தியின் மூலம் உழவர்கள் லாபம் பெற்று வாழ்க்கை தரம் உயர வேண்டும். அதே சமயம் நச்சு இல்லாத காய்கறிகள் நுகர்வோரை சென்றடைந்து மனிதர்களின் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.